Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரமும் பொருளும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கான பாசுரமும் அதுக்குரிய பொருளும் பார்த்துடலாங்களா? மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்பு உண்டாய் வெண்ணெய் என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கற்றிற்றிலேயே செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில் சிறிதரா உன் காது தூறும் கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ற காரிகையார் சிரியாமே. ரொம்ப அழகான ஒரு பாசுரம். என்னென்னா, குழந்தை நாராயணரை அம்மா கூப்பிட்டாங்க இல்லையா, வந்து காதில் திரியிட்டுக்கோ, அப்போ தான் உன்னுடைய காதுகளில் அழகிய குண்டலங்கள் இதெல்லாம் போட முடியும், காப்பு இதெல்லாம் அணிய முடியும், அப்போ தான் பக்தர்கள் உன்னை பார்த்து பரவசப்படுவாங்க, அவங்க அவங்களுடைய பக்தியில் இன்னும் கவனமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதற்கு குழந்தை நாராயணர் காதில் திரியிட்டுக்கிறதுக்கு வரமாட்டேங்கிறார். குழந்தை நாராயணருக்கும் தாயாருக்கும் நடுவில் நடந்த ஒரு உரையாடல் இதுதான் நம்ம இன்னைக்கு பாசுரமாக பார்க்க போகிறோம். கண்ணன் யசோதையை நோக்கி, உன் பேச்சை நம்பக்கூடாது, நீ சொல்லுவார் சொல்லுவதை கேட்டு என்னை தண்டிப்பவள் அன்றோ என்று சொல்ல, அதற்கு யசோதை உன்னை நான் அப்படி செய்ததுண்டோ என்று கேட்க, கண்ணன் இவன் வெண்ணெய் திருடினான் என்று யாரோ சொல்ல அதை உண்மை என்று நம்பி என் கையை பிடித்து என்னை எல்லோரும் பார்த்து பரிகசிக்கும்படி உரலோடு கட்டவில்லையோ என்று சிரித்து கொண்டு கேட்க, யசோதை நீ இப்படி நான் செய்தவற்றை சொல்லி சிரித்து கொண்டிருந்தால் உன் காதுகள் தூர்ந்து விடுமே, மேலும் உன் மேல் உள்ள அன்பினால் உன்னை விட்டு போகாமல் நிற்கிற இந்த பெண்கள் உந்தன் காதினை குறித்து இழித்து பேசி உன்னை அவர்கள் திட்டாதபடி உன் காதை பெருக்க இந்த திரியை அணிந்து கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் திரியிட பார்க்கிறாள். அதாவது குழந்தைய கூப்பிடுறாங்க, காதில் திரி போட்டுக்கோ கண்ணா அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கண்ணன் என்ன சொல்கிறாரு, குழந்தை நாராயணன் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன், நீ என்ன சொல்லுவார் சொல்லுவதை கேட்டு என்னை வந்து உரல்ல கட்டிட்டியே அப்படின்னு சொல்கிறார். நான் அப்படி என்னைக்காவது செஞ்சுருக்கேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கண்ணன் சொல்கிறார், ஆமாம், இவன் வெண்ணெய் திருடினான் அப்படின்னு சொன்ன உடனே நீ வந்து என்ன உரல்ல போட்டு கட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். ஏன்னா உரல்ல போட்டு கட்டினால் மட்டும் அடங்கக்கூடிய சக்தியா கண்ணனுடைய சக்தி? ஆனாலும் அன்பிற்கு கட்டுப்பட்டு அந்த உரல்ல கட்டிய உடனேயே கண்ணன் அங்கேயே இருந்துட்டார். அப்போது கண்ணன் சொல்கிறார், நீ என்ன அந்த மாதிரி பண்ணியே, நான் இப்போ வரமாட்டேன் அப்படிங்கிறார். உடனே யசோதை சொல்கிறார், இதோ பாரு கண்ணா, நீ இந்த மாதிரி அடம் பிடிச்சா நீ வரமாட்டேன், காதில் திரி போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால், பாரு உன்னை சுற்றி பெண்கள்லாம் இருக்காங்க, இந்த பெண்கள் உன்னை விட்டு ஒரு நொடி கூட போகிறதுக்கு மனசு இல்லாமல் இங்கேயே உன்னையே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ காதில் திரி போட்டுக்காமல் விட்டுட்டினா உன்னுடைய காதுகளில் இருக்கக்கூடிய துவாரம் தூர்ந்து விடும், அந்த காது ஓட்டை மூடிவிடும். அப்போது அவங்கெல்லாம் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. பாரு இந்த கண்ணன் வந்து இதை போட்டுக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுறாரு, அழறாரு, காதில் கம்மல் இல்லை, தோடு இல்லை, காப்பு இல்லை அப்படின்னு உன்னை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. உன் காது துவாரங்கள் தூர்ந்து விடும். அதனால நீ ஓடி வந்து இந்த திரியை போட்டுக்கோ அப்படின்னு பாசத்தோடவும் கண்டிப்போடவும் அம்மா அழைப்பதாக இந்த ஒரு பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்தை மூன்று முறை சொல்லணும், மூன்று முறை கேட்கணும், மூன்று முறை எழுதணும். இந்த மாதிரி செய்யும்போது அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இடையே உள்ள அந்த பாச பிணைப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த மாதிரி அதிகமாகும்போது குழந்தைகள் செய்யக்கூடிய சேட்டைகள் அது குறையும். சேட்டைகள் அதிகமாகவே இருந்தாலும் அதை பார்த்து ரசிக்கும்படியான ஒரு மனநிலை அம்மாவுக்கு வரும். அம்மா என்னதான் சொன்னாலும் அதை கேட்கு அதை கேட்டு அனுசரித்து அம்மா சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் குழந்தைகளுக்கு வரும். இதை நீங்கள் குழந்தைகளுக்கும் இந்த ஸ்லோகத்தை, இந்த பாசுரத்தை படித்து காட்டுங்க. மூன்று முறை படித்து காட்டுங்க. ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. இன்றைக்கி இந்த பாசுரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.